1 2 1 2 3.
அது எப்படி கெமிக்கலோட வந்துட்டு பயோ சேருமா அப்படிங்கிற சந்தேகம் வந்திருக்கும். உண்மையிலேயே இந்த ப்ராடக்ட் ரிசல்ட் இருக்கா? நெமட்டோட் இது ஏலச்செடியை தாக்கக்கூடிய முக்கியமான ஒரு புழு. இதை நம்ம நூற்புழு இல்லைன்னா வேறு முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெமட்டோட் பார்த்தீங்கன்னா மண்ணிலே உற்பத்தி ஆகும். அதே மாதிரி செடியோட வேறு பகுதியிலையும் முட்டையிட்டு உற்பத்தி ஆகும். ஒரு பெண் நெமட்டோட் கிட்டத்தட்ட 100 முட்டைகளுக்கு மேலே முட்டையிட்டு இனப்பெருக்கமாகும். இது வேறு பகுதியில் எப்படி தாக்குதுன்னா, இப்போ ஒரு பைப் கனெக்ஷனில் எப்படி ஏதாவது அடப்பு ஏற்பட்டால் அந்த வாட்டர் சப்ளை மொத்தமாக பிளாக் ஆகுமோ அது மாதிரி இந்த நூற்புழு உள்ளே போய் அது முட்டையிட்டு உற்பத்தி ஆகுது. இதனால வேருக்குள்ள ஒரு அடப்பு ஏற்படுது. செடிக்கு தேவையான வாட்டர் நியூட்ரியன்ட் சப்ளை செடியால் எடுக்க முடியாம போயிடும். செடியோட வளர்ச்சி ரொம்பவே பாதிக்கும். செடி அப்படியே வாடி போயிடும். இது முக்கியமா pre monsoon and post monsoon பீரியட்ல தான் செடிகளுக்கு அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தும். ப்ரீ மான்சூன் சொல்றது தென்மேற்கு பருவமழை தொடங்குறதுக்கு முன்னாடி மே ஜூன் மந்த்ல அதிகமான தாக்கத்தை ஏற்படுத்தலாம். முக்கியமா ஈரப்பதம் இருக்கும்போது சீக்கிரமாவே தாக்கும். அது மாதிரி மான்சூன் எண்டு நவம்பர் டிசம்பர்ல மந்த்ல இதை அதிகமாக தாக்கலாம். அதனால வருஷத்துக்கு ஒரு 2 வாட்டி நீங்க நூற்புழு நெமட்டோடுக்கான ட்ரீட்மெண்ட் நீங்க கொடுக்கும்போது இந்த செடியை உங்களுக்கு விளைச்சல் பாதிப்பு இல்லாமல் உங்களால காப்பாற்ற முடியும். நாம இந்த நெமட்டோ ட்ரீட்மெண்ட்டுக்கு 3 ப்ராடக்ட் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ல மருந்து வாங்கியிருக்கோம். வாங்க என்ன மருந்துன்னு பார்க்கலாம். இது பார்த்துக்கிட்டீங்கன்னா இது ஐபிஎல் டீகம்போசருங்க. இது வந்து நம்ம எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா மெயினாக கார்பன் ரீசைக்கிள் பண்ணுறது. அதாவது நம்ம மண்ணில் இருக்கக்கூடிய சப்பெல்லாம் வந்துட்டு எளிதில் வந்து உங்களுக்கு மக்க வைக்கும், கம்போஸ்ட் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் கார்பனை வந்து உங்களுக்கு இந்த இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு சீக்கிரம் மக்குதோ அந்த அளவுக்கு கார்பன் வந்து மண்ணில் ரொம்ப அதிகம் வரும். சரிங்களா? அதிகப்படுத்துறதுனால மண் வளன்றது பாதுகாக்கப்படும். அதே மாதிரி இந்த டீகம்போசர் கொடுக்கறதுனால மண்ணில் இருக்கக்கூடிய கெட்ட ஃபங்கஸை வந்து இதை சாப்பிட்ருங்க. சாப்பிட்டுட்டு வந்துட்டு நல்ல ஃபங்கஸை வளர்த்து விட்டுரும். அந்த வேலையை செய்கிறது. இது பார்த்துட்டீங்கன்னா ஐபிஎல் பயாலஜிக்கலில் நெமட்டோ ஃப்ரீங்கிற ஒரு ப்ராடக்ட்டுங்க. இதுக்குள்ள என்ன இருக்குன்னா வெட்டிசிலம் கிளாமிடோஸ்போரியம் அப்படிங்கிற சொல்கிற ஒரு பயாலஜிக்கல் பூச்சிக்கொல்லி இதில் இருக்குது. இது என்ன காரணத்துக்காக இது வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா முக்கியமாக நெமட்டோடு வேர்ப்புழு. நெமட்டோ ஃப்ரீ வெட்டிசிலம் கிளாமிடோஃபோரியா இது மண்ணில் வளரக்கூடிய ஒரு ஃபங்கஸ் தான். இது என்ன செய்யும்னா நெமட்டோடோட எக்கு உள்ளே போய் ஒரு பாய்சனை கிரியேட் பண்ணுது. அந்த பாய்சனு முட்டைக்குள்ளே இருக்க எம்ப்ரியோவை அஃபெக்ட் பண்ணி முட்டை பொறிக்க விடாமல் பண்ணிடுது. நெமட்டோடு நூற்புழு வளர விடாமல் எஃபெக்டிவாக இதை கண்ட்ரோல் பண்ணிடுது.
இது பார்த்துக்கிட்டிங்கன்னா கார்டாப் ஹைட்ரோக்ளோரைட் 50% SP அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட். இது என்ன கம்பெனி அப்படின்னா சுமிட்டோங்கிறது, சரிங்களா? இது வந்து எதுக்கு மெயினாக கொடுக்குறோம் அப்படின்னா, இந்த நமக்கு வேர்ப்புழு நெமட்டோட் இருக்குது பார்த்தீங்களா, அதுவே தான் இதுவும் இதுவும் நம்ம சேர்ந்து கொடுக்கும்போது அது வந்து நல்ல எஃபெக்டிவாக உங்களுக்கு கண்ட்ரோல் கிடைக்கும். அதனால இது கொடுக்க போகிறோம். இது பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த வேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு பயோவும் கெமிக்கலும் சேர்ந்து தான் போகிறோம். இது நம்ம விசாரித்து பார்த்ததுல உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டே இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு தான் இது நம்ம போகிறோம்.
இப்போ வேர்கள் பாருங்கள், புது வேர் சல்லி வேர் நல்லாவே இருக்குது. போன சீசனில் நம்ம ஃபீல்டில் இந்த அளவுக்கு வேர் டெவலப்மெண்ட் கிடையாது, அதை கண்டிப்பாக என்னால் சொல்ல முடியும். நம்ம ட்ரென்ச்சிங் பார்த்தீங்கன்னா மே மாதம் உங்களுக்கு 20ல் தான் கொடுத்தோம் டேட்டு. சில பல காரணங்களால் இந்த வீடியோ எங்களால் எடிட் பண்ண முடியல. இப்போ இந்த வேறு வீடியோ எடுத்த டேட் பார்த்தீங்கன்னா ஜூன் 18. நீங்களே பாருங்கள் வேர் எந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குன்னு. எங்களை பொறுத்த வரைக்கும் இந்த காம்பினேஷனில் எங்கள் ஃபீல்டில் ரிசல்ட்டு நல்லாவே இருக்குங்க. உங்களுக்கு ஏதும் சந்தேகம் இருந்தாலும் இல்லை கேள்வி இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.